Hi friends, welcome to Sabari kitchen. நம்ம சபரி கிச்சன் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, கடையில் மாதிரி இந்த கடையில் கிடைக்கும்ல அதே மாதிரி பால்கோவா கெட்டியாக செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதுக்கு 3/4 லிட்டர் பால் ஊற்றி நான் கிண்டிகிட்டே இருக்க போகிறேன். வாங்க கிண்டிகிட்டே இருக்கலாம். நான் காலைல பாண்டிக்கோயில் போனோம். நாங்கள் பாண்டிக்கோயில போய் சாமி கும்பிட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் மாலை வாங்கிட்டு வந்தோம். மாலை எவ்வளோ பெரிய மாலை பாருங்க. இந்த மாலை எங்களுக்கு வந்து ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க
நல்லா கைவிடாமல் பாலை கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
அடிப்பட்ட
பால் கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம லெமனை ஊற்றிக்கலாம்.
லெமன் ஊற்றிக்கலாம்.
நான் அரைப்பானை லெமன் எடுத்திருக்கேன். அந்த லெமனை நம்ம ஊற்றிக்கிடுவோம். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும், கொஞ்சம் திரள் திரளாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து பால் வந்து அந்த லெமன் ஊற்றினோன்னே இதாகி தெரிஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம இதில் தான் வந்து அந்த கெட்டி இது செய்ய போகிறோம், கெட்டி பால்கோவா.
அரை கப் சீனி கொட்டிக்கலாம்.
ஒரு கப்பு சீனி போட்டிருக்கோம், ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம்.
பாருங்கள், தண்ணி தனியாக அது தெரிஞ்சு வந்தது தனியாக இருக்கும். அந்த தண்ணி வற்றுற வரை நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், தண்ணி எவ்வளோ வத்திருச்சுன்னு. ஆனால் அந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வற்றணும். நல்லா தண்ணி வற்றி பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி கெட்டியான பக்குவத்துக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. நம்ம தண்ணி இல்லாமல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இனி நம்ம இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அந்த டயத்தில்
நம்மளுக்கு இந்த மாதிரி கட்டியாக இருந்துச்சு அதைத்தான் நம்மளுக்கு ரெடி பால்கோவா.
நம்ம ஒரு இப்போ நம்மளுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நான் அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சிருக்கேன். அந்த பவுலில் மாற்றி நான் அந்த கேக்கில் நீங்கள் என்ன என்ன பீஸ் போடணுமோ அந்த பீஸை போட்டு நான் முதல்ல அதை மாற்றிக்கிறேன்.
பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் இதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டு, நம்ம கடையில் இருக்கிறத விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் வீட்டை செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே பட்டனை அமைக்கிறீங்க. பாய்.